24 இந்த ஆண்டு 2013 இந்த கட்சியில் குவைத் நாட்டில் நான் இணைஞ்சேன் ஒரு உறுப்பினராக. இணைஞ்சு 2 ஆண்டுகள் கட்சி பெருசாக வளர்ச்சி கிடையாது. 2016 தேர்தலில் முதல்ல கள்ளக்குறிச்சி ஒரு வேட்பாளராக ஒரு மாரியப்ப நிற்கும் போது தான் கட்சி முதல் கட்ட வளர்ச்சி. அதில் அண்ணன் சங்கர் ஒருத்தர், அண்ணன் வேல்முருகன், என்ன அவர் சொல்லியிருந்தார் எனக்கு தெரியல. 5 பேர் 6 பேர் தான் நான் இணைஞ்ச காலத்தில் அவங்களோட இருக்கும்போது. எதுக்கு நான் ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு இந்த 14 ஆண்டுகள் நாம் தமிழர்கட்சி தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் 143 நாட்டில் நம்முடைய கட்டமைப்பு நாம் தமிழர்கட்சி இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் நம்முடைய ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியல. உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு நாடுலையும் நாம் தமிழர்கட்சி மிக வீரியமா வலிமையா வெறி கொண்டு நிற்கிறான். எப்படியாவது தமிழ்நாட்டில் நம்முடைய அதிகாரத்தை பிடிக்கணும். நமக்குன்னு இருக்கிற ஒரே நாடு தமிழ்நாடு தாய்மண் தான். ஏற்கனவே ஈழத்தை இழந்துட்டோம், தலைவரை இழந்துட்டோம், அங்குள்ள மாவீரரை இழந்துட்டோம். இருக்கிற உரிமையை பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடி தான் பெறணும்னு ஒவ்வொரு மேடையும் அண்ணன் சொல்றார். போராட்ட களத்தில் தான் இந்த இடத்துல நிற்கிறோம். இங்க இருக்கிற என்னோட வயதுல மூத்தவங்க, களத்துல உழைக்கிறவங்க, நான் 10, 11, 13 ஆண்டுகளா இந்த வெளிநாட்டுல இருந்தாலும் தாய் மண்ணில் என்னால் உழைக்க முடியல. 2016 தேர்தல் முடிஞ்சு 17ல முதல்ல சித்தாரில் நாம் தமிழர்கட்சி கொடியேற்றும் போது கட்சி அவ்வளோ வீரியமா ஒரு 50 பேர் 100 பேர் தான் கிளைக்கே தொகுதிக்கே இருப்பாங்க, மாவட்டத்தையே அவ்வளோதான் வரும். அன்னைக்கு கொடியேற்றும் இந்த வேகமும் வீரியமும் இப்போ நமக்கு குறைஞ்சிருக்கு. உண்மை, நீங்க ஏத்துங்க ஏத்துங்க போகணும். வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளோட நம்ம உள்நாட்டில் எல்லாருக்கும் பொருளாதார சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை, வேலை வாய்ப்பு சூழ்நிலை எல்லாமே இருக்கு. அதை தாண்டி தான் இந்த இடத்துல நிற்கிறோம். நான் வெளிநாட்டில் இருந்தாலும் என்னுடைய சிந்தனை செயல்பாடு எல்லாமே நம்ம நாட்டில் தான் இருக்கும். நான் செய்கிற இந்த அரசியல் நமக்காக இல்லை, என் பிள்ளைகளுக்காக, உங்க பிள்ளைகளுக்காக தான் நிற்கிறோம். இன்னைக்கு புதுசா உருவாகி இருக்கிற விஜய்க்கு போகிற இளைஞர் கூட்டம் ஒரு காலத்துல நாம் தமிழ் கட்சிக்கு சேர்ந்த கூட்டம் தான். இன்னைக்கு மாறி மாறி புதுசை தேடி தேடி போற மாதிரி அவரை போறாங்க. ஆனா நாம் தமிழ் கட்சி தான் நம்ம
இல்லை, அதெல்லாம் ஒன்றும்.